அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த வீடியோல வந்து நம்ம யாரோட இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் நாகூர்ல. சொல்லுங்க நீங்களே.
கைமா
சிஸ்டாருக்கு ஆப்போசிட்ல
ஆப்போசிட்ல சர்பத்து கடை, நைனாமரைக்கார் சர்பத்து கடை தெரியும், எல்லாருமே நல்லா தெரியும்.
நயனா மரக்கான்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரியும் காக்காவை. ஆக வந்து நம்ம Al jannah haj service ல உம்ரா வந்திருக்கிறாங்க. அவங்க நம்ம சர்வீஸை பத்தி என்ன சொல்றாங்க முதக்கா?
அன்பா கூட்டிட்டு வந்து ஒவ்வொரு இடமும் சுத்தி காமிச்சீங்க.
ம்
இப்ப இதை விட யாரும் இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க.
ஆ
ஆனா நீங்க சொந்தமா வந்து கூட பண்றது மாதிரி ஒவ்வொரு ஆட்களையும் நீங்க நல்லமா கூட்டிட்டு வந்து நல்லமா செஞ்சு ஒவ்வொரு ரூமையும் இந்த மாதிரி ஹோட்டலை பிடிச்சி எங்களுக்கு நல்லமா செய்து கொடுத்து சாப்பாடை வசதி செஞ்சு எல்லா சாப்பாடு வகைகளும் எங்களை காமிச்சு எல்லாம் சாப்பிட சொல்லி ம- மற்ற ஐஸ்கிரீமு எல்லாமே வாங்கி கொடுத்து ரூமு, பஸ்ஸு, டாக்ஸி எல்லா ஏசி வசதி எல்லாமே செய்து கொடுத்து ஒரு மாதிரி இந்த மாதிரி அதுலயும் உட்கார வச்சு இப்போ எங்களை கூட்டிட்டு வந்து மதுராக்கு கூட்டிட்டு வந்துருக்காங்க.
ம்
நைட்டு இரவு கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் சுத்தி காமிக்கிறாங்க.
ம்
ஒவ்வொன்றையும் கிட்ட இருந்து எல்லாம் காமிச்சு இந்த மாதிரி யாரும் செய்வாங்களாங்கிறது நமக்கு தெரியல. ஆனா ஒரு சிறு வயசுல இந்த அளவுக்கு நமக்கு கூட்டிட்டு வந்து இந்த அளவுக்கு அவங்க செஞ்சு கொடுக்கறது பெரிய அதிர்ஷ்டம். இதே மாதிரி எல்லாரும் வந்து அவரை நீங்க அணுகணும். அதே மாதிரி பாப்பா போய் நாகூர்ல வந்து பாப்பா கடை தெரியாதவங்க யாரும் கிடையாது. என்ன வெளிநாடு வெளிநாட்டுல இருந்து வெளியூர்ல இருந்து அதர் ஸ்டேட்ல இருந்து வந்து பாப்பா கடை தான் கேட்பாங்க. அந்த பாப்பா அவரை நீங்க வந்து அணுகணும். நாகூர்ல உள்ள எல்லா வெளியூர் எங்கெங்க சிங்கப்பூர், மலேசியா எல்லாரும் வர்றாங்க. அவங்கள அணுகி அவர் கூட்டிட்டு வர்றாங்க. அது போல நீங்களும் வந்து நல்லா ஒரு ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை பத்தி என்னங்கிறது புரியும்.
சரி.
மற்ற டிராவல்ஸ் மாதிரி எல்லாம் கிடையாது. சும்மா ஆகாஜுவா போட்டு போட்டு இருபது பேரை கூப்பிட்டு வெளியூர்ல விட்டுப்புட்டு வேற அடப்பு ரூமெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி இல்ல. பறக்கத்தான் இருந்துச்சுமா நல்லா துவா செய்யறேன்னா மறுபடியும் வர்றதுக்கு நீங்க துவா செய்யுங்க.
ஆ ஓகே ஓகே, கண்டிப்பா இன்ஷால்லா.
எல்லாரையும் அன்பா அழைச்சிட்டு வரணும் ஒவ்வொரு ஆளையும்.
ஓகே,
இதே மாதிரி இருந்தா தான் எல்லாரும் அதுக்கு வருவாங்க. நல்லா செஞ்சீங்க.
ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மக்கா மதினா?
ரைட்டு, நல்லா சூப்பரா இருந்துச்சு எல்லாமே.
நல்லபடியா இருந்துச்சுல?
உங்களுடைய ஒரு இதுதான் அன்பான ஒரு உபசரிப்பு தான் நமக்கு பிடிச்சது ரொம்ப.
ஓகே,
ஒவ்வொரு இதையும் சின்ன பிள்ளை இல்லாம பெரிய மனுஷர் மாதிரி ஒவ்வொரு பெரிய ஆட்களை எல்லாம் அழைச்சி கொண்டு வந்து காமிக்கிறீங்க பாத்தீங்களா? அதுதான் பெரிய பெரிய பரக்கத்து. அல்லாஹ் தாலா உங்களுக்கு மேலும் மேலும் துவா செய்யும். அதே மாதிரி நாங்களும் செய்யறோம். மறுபடியும் நாங்களும் எல்லாரும் வரணும். நான் வீட்டுல மனைவி எங்க மாவன் மரு பிள்ளைகள் மருமகள்லாம் வருவாங்க.
இன்ஷால்லா கண்டிப்பா.
நீங்க துவா செய்யுங்க. நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி.